நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள்.
டிசம்பர் 26 புனித ஸ்தேவான். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்குப் பின்பு 12 திருத்தூதர்களுடன் இணைந்து கிறிஸ்துவின் உடலான திருச்சபையினை கட்டி எழுப்பியவர்களுள் முதன்மையாக விளங்குகிறார் புனித ஸ்தேவான். ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்த 72 சீடர்களில் தூய ஆவியாரின் அருளையும் வல்லமையையும் பெற்ற எழுவரை திருத்தொண்டர்களாக 12 திருத்தூதர்களும் தேர்ந்தெடுக்க ஸ்தேவான் திருத்தொண்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி எல்லாம் இடிக்கப்படும் என்று எருசலேம் ஆலயம் குறித்து இயேசு உரைத்ததை போதித்த ஸ்தேவான் ஆண்டவரின் அருளினாலும் வல்லமையினாலும் மக்களுக்கு ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வருமாறு மக்களை அறிவுறுத்திய ஸ்தேவானை மக்கள், இவன் மோசேவுக்கும் கடவுளுக்கும் எதிராக பேசுகின்றான் என்று குற்றம் சுமத்த ஸ்தேவான் தலைமைச் சங்கத்தின் முன் நிறுத்தப்பட்டார்.
தலைமை சங்கத்தின் முன் நிறுத்தப்பட்ட ஸ்தேவானின் முகம் வானதூதரின் முகத்தினைப் போன்று பிரகாசிக்க, தலைமை சங்கத்தாரிடம் ஸ்தேவான், கடவுளின் தூதர்கள் வழியாக தரப்பட்ட திருச்சட்டத்தினை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைபிடிக்கவில்லை என்றும், உங்கள் மூதாதையர்கள் இறைவாக்கினர்களை துன்புறுத்தியது போல நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து விட்டீர்கள் என்று துணிச்சலோடு பேசினார். ஸ்தேவானின் சொல்லினைக் கேட்ட தலைமைச் சங்கத்தினர் கோபமுற்று ஸ்தேவானை நகருக்கு வெளியே நிறுத்தி அவர் மேல் கற்கள் எறிய, ஸ்தேவான், ஆண்டவரே, இந்த பாவத்தினை அவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று மன்றாடி மறைசாட்சியாக உயிரிழந்தார். கிறிஸ்தவ விழுமியங்களை உண்மையுடன் பின்பற்றும் போது இயேசு சந்தித்த துன்பங்களையே சந்திக்க நேரிடும். இருப்பினும் துணிந்து வாழுங்கள், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்று மக்களுக்கு போதனை செய்து ஆண்டவரின் பணிகளை செய்த ஸ்தேவானை திரு அவை புனிதராக உயர்த்தி கற்கள் தொடர்பான பணிகளை செய்வோருக்கும் திருத்தொண்டர்களுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது. ஆண்டவருக்காக முதன்முதலில் மறைசாட்சியான ஸ்தேவானின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருத்தொண்டர்களுக்காகவும் அவர்களது அருட்பணிக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
நேர்காணல்.
நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வாழ்வோடு உறவாடு என்ற சிந்தனை சந்திப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம் சிந்தனை சந்திப்பு நிகழ்ச்சியில் நம் உரையாட இருக்கும் தலைப்பு திருக்குடும்ப திருநாள்.
திருக்குடும்பம் என்பது புனித சூசையப்பர், அன்னை மரியாள் மற்றும் இயேசு மூவரும் இணைந்து அமைத்ததுதான் திருக்குடும்பம். அதைதான் நாம் திருக்குடும்பம் என்றும் எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டான குடும்பம் என்றும் நாம் அழைக்கிறோம்.
திருக்குடும்பத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். திருக்குடும்பம்னா என்ன? திருக்குடும்பம்னா மாதா, யோசேப்பு, இயேசு இவங்க 3 பேரும் சேர்ந்ததுதான் திருக்குடும்பம் நம்ம சொல்றோம். இவங்களையே நம்ம திருக்குடும்பம் நம்ம சொல்றோம்.
அவங்கள நம்ம ஏன் திருக்குடும்பம் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு குடும்பம் அப்படின்றது வந்து வெறும் ஒரு அம்மா அப்பா அப்படின்னா அவங்க வந்து ஒரு திருமணமான தம்பதியர், அவ்வளவுதான். எப்ப ஒரு குடும்பத்துல குழந்தை அப்படின்னு ஒண்ணு பிறக்குதோ அப்பொழுதுதான் ஒரு குடும்பம்ன்றது நிறைவா வரும். அந்த குடும்பம் வந்து முழுமை பெறும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம் செய்வது இந்த ஒரு குடும்பத்தை அமைக்கதான். அப்ப அந்த குழந்தை என்பது கடவுள் கொடுக்கிற ஒரு செல்வம். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் வந்து நிறைவு பெறுகிறது. அதனாலதான் இயேசு, சூசை, மரியா இவர்கள் அமைத்தது ஒரு திருக்குடும்பம் என்று, முழுமையான ஒரு குடும்பம் என்று நாம் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, தந்தை, மகன், தூய ஆவி எவ்வாறு மூவரும் ஒரே கடவுளாக இருந்து ஒரு குடும்பமாக இணைந்து இந்த உலகை காப்பாற்றுகிறார்களோ, வழிநடத்துகிறார்களோ, படைத்து காத்து வழிநடத்துகிறார்களோ, அதே போன்று இயேசு, மரி, சூசை என்னும் இந்த மூன்று நபர்களும் இணைந்து இந்த அகில உலகம் என்கின்ற ஒரு பெரிய குடும்பத்திற்கு தலையாய குடும்பமாக, ஒரு திருக்குடும்பமாக திகழ்கிறார்கள் என நான் நம்புகிறேன்.
இந்த திருக்குடும்பத்துல யாரோட பங்களிப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரோட பங்கு அதிகம் கம்மி அப்படின்றத வந்து கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு அம்மா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு தந்தையும் பங்களிப்பை தந்திருக்க வேண்டும். இந்த திருக்குடும்பத்துல பார்த்தோன்னா மாதம்மா வீட்டுல இருந்த எல்லா பணிகளையும் செய்தாங்க. அவங்க வந்து குடும்பஸ்திரியாக எவ்வாறெல்லாம் தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும், தன்னுடைய கணவனுக்கு எப்படி இருக்க வேண்டும், எந்த பிரமாணிக்கத்தோடு இருக்க வேண்டும், என்ன வேலைகளை செய்ய வேண்டும் அப்படி என்று மாதம்மா தன்னுடைய வேலைகளை எல்லாம் சரிவர செய்தார். அதே போன்று புனித சூசையப்பரை பார்த்தால் தன்னுடைய குடும்பம் வறுமைக்கு கீழ் உள்ளது என்பதை அவர்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுது மிக தெளிவாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் எல்லா மனிதர்களும் காணிக்கை கொடுக்கும் பொழுது ஆடு, பெரிய பெரிய விலங்குகளை காணிக்கையாக கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் இரண்டே இரண்டு மாட புறாக்கள். இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால் அவர்கள் ஏழையானவர்கள், அடித்தட்டு மக்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே புனித சூசையப்பர் ஒவ்வொரு நாளும் அந்த தச்ச தொழிலை மிக உன்னதமான பணியாக செய்து தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்தார். அந்த தச்ச தொழிலிருந்து வருகின்ற பணத்தை கொண்டுதான் தன்னுடைய குடும்பத்தை முழுவதுமாக வழிநடத்தினார். எல்லா விதமான பொருளாதார தேவைகளையும் அவர் சந்தித்தார். அப்படி பார்க்கும் பொழுது அன்னை மரியாவும் புனித சூசையப்பரும் சரிசமமாக தங்களுடைய குடும்பத்தை கட்டி எழுப்ப உழைத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாது, இயேசுவை எவ்வாறு வளர்க்க வேண்டும், இதில் அன்னை மரியாவும் சூசையப்பரும் இணைந்தே பயணித்து தந்தையினுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்க முடியும் என நான் நம்புகிறேன்.
திருக்குடும்பம் சார்ந்த நிறைய மரபுகள் உலகத்துல இருக்கு. அது என்னென்ன மரபுகள்?
குறிப்பா என்னன்னா, மரபுகள் அப்படின்னு சொல்றத பார்த்தா முதல் முதல்ல கிறிஸ்துமஸ் கொண்டாடின அடுத்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம திருக்குடும்ப திருவிழா அப்படின்னு கொண்டாடுறோம். அதுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா சூசையப்பர், மரியா, இயேசு. அப்படி என்றால் இவர்கள் மூன்று மனிதர்களுமே ஒரு மரபுக்குள் அடங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மார்ச் 19ஆம் தேதி நாம் புனித சூசையப்பருடைய திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். அவருடைய அந்த மறைந்த வாழ்வை மட்டுமல்ல, இறைவனுடைய திட்டத்தை முழுவதுமாக அவர் நிறைவேற்றி சென்றதை நாம் மையப்படுத்தி அதை கொண்டாடுகிறோம். மேலும் மே மாதம் 1ஆம் தேதியை உழவர்களின் தினமாக, உழைப்பாளர்களின் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். இது எதை மையப்படுத்தி என்றால், புனித சூசையப்பர் ஒரு தொழிலாளியாக, சாதாரண ஒரு மனிதனாக எப்படி இந்த தொழிலெல்லாம் செய்து அவர் முன்னேறினார் என்பதற்கு அடிப்படையாக நம்முடைய திரு அவை அவரை மையப்படுத்தி புனித சூசையப்பருக்கு முதல் தேதியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறது. அப்படி என்றால் புனித சூசையப்பருக்கே 2 நாட்கள் நாம் திருவிழா எடுக்கிறோம். ஒன்று மார்ச் 19, மற்றொன்று மே 1ஆம் தேதி. அதே போன்று நம்முடைய அன்னை கன்னிமரியாவை எடுத்துக்கொண்டு வென்றால் எல்லா மாதங்களிலும் அன்னை கன்னிமரியாளுக்கென்று ஒரு திருவிழா இருக்கிறது. சிறப்பாக எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆகஸ்ட் அன்னை மரியாள் விண்ணேற்படைந்தார் என்று நாம் கொண்டாடுகிறோம். அதே போன்று செப்டம்பர் 8 அன்னை மரியாள் பிறந்தாள் என்று நாம் கொண்டாடுகிறோம். பிப்ரவரி 11 அன்னை மரியாளை லூர்து அன்னை என்று நாம் கொண்டாடுகிறோம். இவ்வாறு எல்லா மாதங்களிலும் அன்னை மரியாளுக்கென்று ஒவ்வொரு நாளை நாம் ஒப்பு கொடுத்து சிறப்பான விதத்திலே அவளோடு ஜெபிக்கிறோம். அவருடைய பரிந்துரையை நாம் நாடுகிறோம். அப்படி என்றால் பல வழிமரபுகள், பின்புலங்கள், கலாச்சார பின்னணிகள் இருக்கிறது என்பது மிகவும் உண்மையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது எல்லா குடும்பங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கிற அந்த திருக்குடும்பத்தை பார்த்து பலர் நவநாள் ஜெபத்தை ஜெபிக்கிறார்கள். அந்த நவநாள் ஜெபத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற மிக உன்னதமான கொடை என்னவென்றால் குடும்பத்திலே அமைதி, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், ஒருவரை ஒருவர் அனுசரித்து அன்போடு வாழ்ந்து தங்களுடைய அன்பின் வெளிப்பாடாக பெற்றுக்கொண்ட அந்த குழந்தைகளை நல்ல வழியில் விவிலியம் காட்டுகிற திருச்சபையினுடைய படிப்பினைகளுக்கு ஏற்ப அவர்களை வழி நடத்துகிறார்கள். அங்கு இங்கு என்று ஒரு சில குழந்தைகள் தவறி இருக்கலாம். ஆனால் அகில உலகை நாம் சுற்றி பார்த்தோம் என்றால் எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியான பெற்றோராக இருக்கிறார்கள். இந்த திருக்குடும்பம் இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே சொல்ற ஒரே ஒரு செய்தி என்னன்னா, எல்லா குடும்பங்களும் அவர்களுடைய குடும்பத்தை போல ஒன்றித்து வாழ வேண்டும் என்பது. ஒரு குடையின் கீழ் நாம் வாழும் பொழுது அன்பு, அமைதி எல்லாமே அங்கு குடிகொண்டிருக்கும். நீங்கள் சொல்லுவது போல இன்றைய காலகட்டத்திலே குடும்ப வாழ்வை வேண்டாம் என்று சொல்லுகிற பல இளம் தலைமுறைகளை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்றாலே பயப்படுகிற ஒரு சிலரை நாம் நேரடியாக சந்தித்திருக்கிறோம். நமது வாழ்விலே பல இளைஞர்களை நம்ம வழிநடத்தி இருக்கிறோம், திருமண வாழ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஏன் இந்த திருமண வாழ்வை பற்றி பயப்படுகிறார்கள் என்றால், என்ன நடக்குமோ, நம்மை ஏற்றுக்கொள்வார்களோ, அல்லது நாம் செய்வது அவர்களுக்கு பிடிக்காமல் போய்விடுமோ, அல்லது நான் தான் பெரியவன் அல்லது நீதான் பெரியவன் என்ற அந்த நான் என்ற அகந்தை, அந்த ஆணவம் அதிகமாகி விடுமோ, அல்லது நான் உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன், நீ என்னை விட குறைவாக சம்பாதிக்கிறாய், அல்லது நீ வேலைக்கு செல்லக்கூடாது, ஏனென்றால் நீ வேலைக்கு சென்றால் நீ வேறொருவரோடு தொடர்பு வைத்திருப்பாய். அப்படி என்றால் ஒரு நம்பிக்கையற்றத்தனம். கணவன் மனைவி என்ற ஒரு திருமண பந்தத்துக்குள் இணைகிறவர்கள் முதலில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அது இப்பொழுதெல்லாம் இல்லை என்பதுதான் உண்மை. எப்படியெல்லாம் நம்பிக்கை வளர்க்க வேண்டும் என்பதை பார்ப்பதை விட எப்படியெல்லாம் இந்த நம்பிக்கையை கொச்சைப்படுத்த முடியும் அல்லது இந்த நம்பிக்கையை அவமதிக்க முடியும் என்றுதான் இன்றைய சமூகம் வெளிப்படுத்துகிறது. அதற்கு ஊடகமும் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. பயப்படுகிறார்கள் இப்பொழுதெல்லாம் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ள. ஆனால் இன்றைய திருக்குடும்பம், நாம் பேசுகிற இந்த திருக்குடும்பமானது என்ன சொல்லுகிறது என்றால், எங்கள் குடும்பத்தை பார்த்து நீங்கள் ஒரு குடும்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். 5 நாட்களாக இந்த அகில உலகத்தை படைத்த கடவுள் 6வது நாள் மட்டுமே சிறிது கவலை கொண்டார். காரணம், மனிதனை மட்டும் படைத்த கடவுள் அவனுக்கு துணையை காணாத பொழுது மிக வேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய படைப்பில் ஏதோ ஒரு குறை இருக்கிறதை அங்கு கண்டதாக நான் உணர்கிறேன். எனவேதான் அவர் உடனே அந்த பெண்மணியை படைத்து அவனுக்கு துணையாக இவளை கொடுத்தார் என்பதை நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்பது எனது ஆசையும் கூட. கடைசியாக நான் கூற விரும்புவதெல்லாம், குடும்ப வாழ்விலே இணைய எல்லா இளைஞரும் இளம் பெண்களும் முற்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆவலும் திருச்சபையின் தேவையுமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்திலே நாம் இருவர் நமக்கேன் ஒருவர் என்ற கேள்விக்குறிக்கு இன்றைய காலகட்டம் மாறியிருக்கிறது. எனவே இளைஞர்களும் இளம் பெண்களும் கடவுள் கொடுக்கிற உண்மையான வரமாகிய இந்த திருவருட்சாதனத்தை பெற்று ஒரு குடும்ப வாழ்வில் இணைவதோடு மட்டுமல்லாமல் ஒரு திரு குடும்பத்தை கட்டி எழுப்பி இந்த சவாலான உலகத்திலே சாட்சியம் நிறைந்த குடும்பமாக திரு குடும்பத்தை போல எல்லா குடும்பத்திற்கும் ஒரு முன்மாதிரியான குடும்பமாக இருக்க நான் ஆசைக்கிறேன். நன்றி.
செய்திகள். வன்முறை, அநீதி மற்றும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைக்கு எதிராக அமைதி, மன்னிப்பு மற்றும் நம்பிக்கையுடன் பதிலளிக்க கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை திரு அவையின் முதல் மறைச்சாட்சி புனித ஸ்தேவானின் விழாவை முன்னிட்டு வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய சிறப்பு மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. மறைச்சாட்சியத்தை விண்ணக பிறப்பு என்று விவரித்த திருத்தந்தை, துன்பம் மற்றும் புறக்கணிப்புக்கு மத்தியிலும் கூட விசுவாசிகள் தொடர்ந்து ஒளியாம் கிறிஸ்துவிடம் வருவதை தேர்வு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஸ்தேவான் சாவை எதிர்கொண்ட போது அவரது முகம் ஒரு வானதூதரின் முகம் போல ஒளி வீசியதாக விவரிக்கப்பட்டுள்ளதை எடுத்துக்காட்டிய திருத்தந்தை, இந்த வெளிப்பாடு வரலாற்றை விட்டு விலகாமல் அன்புடன் பதிலளிக்கும் ஒரு நபரை வெளிப்படுத்தியது என்றும், இது இயேசு கிறிஸ்துவில் காணக்கூடிய தெய்வீக ஒளியை உள்ளடக்கியது என்றும் மொழிந்தார். கிறிஸ்துவின் பிறப்பு விசுவாசிகளை கடவுளின் குழந்தைகளாக வாழ அழைக்கிறது என்பதை குறிப்பிட்டு புனித ஸ்தேவானின் சான்று வாழ்வை கிறிஸ்து பிறப்பு செய்தியுடன் இணைத்து காட்டிய திருத்தந்தை, இயேசுவின் வாழ்க்கையின் அழகு பலரை ஈர்க்கும் அதே வேளையில் அதிகாரத்துடனும் அநீதியுடனும் இணைந்தவர்களிடமிருந்து எதிர்ப்பையும் தூண்டுகிறது என்றும், அத்தகையதொரு நிலை இன்றும் தொடர்கிறது என்றும் உரைத்தார். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் சிலர் தங்களுக்கு இழப்பு ஏற்பட்டாலும் கூட சரியானதை செய்ய தேர்வு செய்கிறார்கள் என்றும், அவர்கள் பயத்திற்கு பதிலாக அமைதியை தேர்வு செய்கிறார்கள், தங்களை கவனித்துக் கொள்வதற்கு பதிலாக மற்றவர்களுக்கு உதவுகிறார்கள் என்றும் விளக்கிய திருத்தந்தை, நம்பிக்கை இன்னும் உயிரோட்டமுள்ளதாக இருப்பதற்கும் அது கொண்டாடப்பட தகுதியானதாக இருப்பதற்கும் இது போன்ற தேர்வுகள் அடையாளங்களாக அமைந்துள்ளன என்றும் தெரிவித்தார். உலகில் பரவலான மோதல்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மை நிலவி வருவதை ஒப்புக்கொண்ட திருத்தந்தை, அகிம்சை மூலம் அமைதியை பின்பற்றுபவர்கள் பெரும்பாலும் கேலி செய்யப்படுகிறார்கள் அல்லது ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பதை அவர்களுக்கு சுட்டிக்காட்டினார். அதேவேளையில் கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் கிறிஸ்தவர்கள் யாரையும் எதிரியாக பார்க்காமல் எல்லோரையும் சகோதரர் சகோதரிகளாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விசுவாசிகளிடம் வலியுறுத்தினார். தன்னை காயப்படுத்தியவர்களையும் கூட மன்னித்து ஏற்றுக்கொண்ட புனித ஸ்தேவான் ஆயுதங்களை விட மனித மாண்பிற்கான அன்பு மற்றும் மரியாதையின் வலிமையை காட்டினார் என்று எடுத்துரைத்தார் திருத்தந்தை. இறுதியாக கதிரவனுக்கு முன்பாக பனி உருகுவது போல பயத்தை வென்று அச்சுறுத்தல்களை கரைக்கும் மகிழ்ச்சிக்கு அவர்களை வழிநடத்தும்படி அன்னை மரியாவின் பரிந்துரை ஜெபத்தில் ஒப்புக் கொடுத்து தனது சிறப்பு மூவேளை இறைவேண்டல் உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. திரு அவையின் முதல் மறைச்சாட்சி புனித ஸ்தேவானின் விழா விசுவாச கண்களால் பார்ப்பது என்பது இறப்பிலும் கூட வெறும் இருளை காண்பதில்லை, ஏனென்றால் மறைச்சாட்சியம் என்பது விண்ணகத்தில் பிறப்பது என்று கூறியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை முதல் மறைச்சாட்சி புனித ஸ்தேவானின் விழாவை திரு அவை சிறப்பிக்கும் இந்நாளில் தான் வெளியிட்டுள்ள குறுஞ்செய்தி ஒன்றில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார் திருத்தந்தை.
புனித ஸ்தேவான் செய்தவை கூறியவை ஒவ்வொன்றும் இயேசுவில் தோன்றிய இறையன்பை நமது இருளில் ஒளிந்திடும் ஒளியை குறிக்கிறது என்றும் எடுத்துக்காட்டியுள்ளார் திருத்தந்தை. காசாவில் தொடரும் துயரங்கள், பலவீனமான வாழ்க்கை நிலைமைகள் மற்றும் ஆழமான காயங்கள், இன்னல்கள் அனைத்தும் விதியின் விளைவாக அல்ல, மாறாக மனித மற்றும் அரசியல் தேர்வுகளின் விளைவாக விளைந்தவை என்று கூறினார் எருசலேமின் லத்தீன் வழிபாட்டு முதுபெரும் தந்தை கர்தினால் பியர் பத்திஸ்தா பிட்சபாலா. டிசம்பர் 24 புதன்கிழமையன்று பெத்லகேமில் உள்ள கிறிஸ்து பிறப்பு பெருங்கோவிலில் இடம்பெற்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா இரவு திருப்பலியில் வழங்கிய மறைவுரையில் இவ்வாறு கூறிய கர்தினால் பிட்சபாலா அவர்கள், காசாவில் தனது மக்கள் சந்திப்பின் போது ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்தும் காசாவின் தற்போதைய துயர நிலை குறித்தும் மக்களிடம் பகிர்ந்து கொண்டார். கிறிஸ்து பிறப்பு விழா மக்கள் அதிகாரம் மற்றும் ஆதிக்கத்திற்கு அப்பால் சென்று அன்பு, ஒன்றிப்பு மற்றும் நீதியை மீண்டும் கண்டறிய அழைப்பு விடுக்கிறது என்றும் எடுத்துக்காட்டினார். இன்றைய பாலஸ்தீனியர்கள் அனுபவித்து வரும் துயரங்களை அன்னை மரியா மற்றும் யோசேப்புடன் ஒப்பிட்டு இயேசு நிச்சயமற்ற தன்மை மற்றும் அச்சத்தின் மத்தியில் இருளை வெல்லும் ஒளியாக பிறந்தார் என்று வலியுறுத்தி கூறினார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.